ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ வெறும் ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணுறேன். எதுவும் இங்கே பை பண்ணுறதுக்கும் சேல் பண்ணுறதுக்கும் ரெக்கமெண்டேஷன் இல்லை. நான் லாஸ்ட்டு ஒரு 4 மந்த்துக்கு முன்ன தான் ஜியோ ஃபைனான்சியல் ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே ஹிட் ஆயிடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதெல்லாம் விடல, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அப்போ வீடியோ டைட்டில் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஜியோ ஃபைனான்சியல் 40% ஏன் டவுன் ஆச்சு, இப்போ என்ன பண்ணலாம், அந்த மாதிரி தான் இங்கே நான் வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். அட் சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணது இங்கே கிளியராக பார்க்க முடியும். 4 மந்த்துக்கு முன்ன தான் நான் இங்கே வீடியோமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணிச்சுன்னா எக்ஸாக்டாக வந்து எப்போ அப்லோட் பண்ணேன்னு கிளியராக பார்க்கலாம். 12 February 2025க்கு தான் நான் இந்த வீடியோவுமே இங்கே மேக் பண்ணியிருந்தேன். அப்போ ட்ரேட் ஆகிட்டு இருந்த ப்ரைஸு நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஜூமிங் பண்ணதில் 236ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சேமாக வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இப்போ 330ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எக்ஸாக்டாக நம்ம டார்கெட்டை ஹிட் ஆக்கிட்டு சேம் ரேஞ்சில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதுவுமே சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதெல்லாம் விடல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல் வீடியோ இது லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அங்கேருந்துமே பார்க்க முடியும். இங்கே ஓல்டு வீடியோவை நான் மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே டெக்னிக்கல்ஸ் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ், அப்புறம் ஃபைனான்சஸ், கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் என்னது எல்லாத்தையுமே நான் ஒன்று விடாமல் ஃபுல் டீட்டெயிலாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓல்டு வீடியோவில் இருக்கிற சேட்டை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேமாக இதே ஷட் டவுன் வந்து நம்ம ட்ரேடிங் வீடியோ போனாலும் இப்பயுமே பார்க்க முடியும். சேமாக ஒரு தடவை நான் இங்கே வந்து சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், அது அப்படியே தான் இருக்கும். எக்ஸாக்டாக நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணதுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். உங்களுக்கு சொல்லியிருந்தேன் 12 Februaryக்கு தான் நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். 12 February எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த இடத்துல வருது. அண்ட் சேம் டைம் நம்மளோட டார்கெட்டுமே ஹிட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து இங்கே ஒரு சம்வர் இங்கே வந்து நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிடுச்சு. அண்ட் சேம் டைம் கீழே பாட்டமில் நம்ம இங்கே பை பண்ணியிருந்தோம். அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட் ஹிட் ஆனப்போ நம்ம சேல் பண்ணிட்டோம். அரௌண்ட் இங்கே நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருந்தா அரௌண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு அது ரொம்ப ரொம்ப கம்மியான டைம்லேயே 45 டே 45% இங்கே செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே கிடச்சிருக்கு. இந்த டைம் பீரியடுமே ரொம்ப அதிகமான டைம்லாம் ஆகலை. வெறும் ஜஸ்ட் இங்கே 4 மந்த்து நல்லா கவனிங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே 4 மந்த்தில் 45% ஒரு செம்மையான அதுவும் மேசிவான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கே பார்க்க முடியுது. இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் சொல்ல போச்சுன்னா ஒன்றும் கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு மந்த்து ஆவரேஜில் கேல்குலேஷன் பண்ணாலும் எவ்ரி மந்த்துக்கு இங்கே 10% அப்படின்னு சொல்லிட்டு அதை விட அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கே கிடச்சிருக்கு. இதே வந்து நம்ம நார்மலாக சொல்ல போச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இங்கே எல்லாமே ரொம்ப அதிகமாக, ஈவன் சொல்ல போச்சுன்னா எஃப்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ணிச்சுன்னா அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெஸ்ட்டான ரிட்டர்ன்லாம். அதுவும் நம்ம ஸ்டாக்கை வந்து பெட்டராக வந்து அனலைஸ் பண்ணி பிக் பண்ணிச்சுன்னா அந்த எல்லா ஸ்டாக்ஸ்லேயுமே செம்மையான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸும் ஸ்விங் ட்ரேடிங்கு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக இங்கே கோர்ஸ் ஃபீஸு ஆல்மோஸ்ட் இங்கே 10,000 தான் சேல் பண்ணுவேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே 1300ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கு தான் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். என்னோடய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஸில் ஜாயின் பண்ண இந்த நம்பரில் WhatsApp பண்ணுங்கள். நீங்களும் லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். ஜியோ ஃபைனான்சியல் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.